الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ألهمنا مراشد أمورنا وعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. اللهم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. قال الله تعالى في قرآنه العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அன்பிற்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஒரு அளப்பெரும் கிருபை இந்த மேராஜுடைய இரவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த மூன்று மாதங்களையும் ஒரு சிறப்பான மாதமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்துள்ளார். ரஜப், ஷாபான், ரமலான். இந்த மூன்று மாதங்களும் சிறப்பு. மூன்று மாதங்களிலே மூன்று இரவுகளை அல்லாஹு தாலா வைத்துள்ளான். அதுவும் அந்த இரவுகளை வைத்து அந்த மாதமும் சிறப்படைகின்றது. ரஜபுடைய மாசத்துல மேராஜ் இரவு, ஷாபானுடைய மாசத்துல பராத்துடைய இரவு, ரமலானுடைய மாசத்துல லைலத்துல் கத்ருடைய இரவு. இந்த மூணு மாதங்கள் இருக்கு, மூணு இரவுகளும் ரொம்ப புனிதமான இரவுகள். இந்த மூணு இரவுகளையும் நீங்க நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா ஒரு மனிதனுடைய இந்த உலகம் மறு உலகத்துடைய எல்லா தேவைகளுமே இந்த மூன்று இரவுகள்லையுமே கொடுக்கப்பட்டிருது. இப்ப மேராஜுடைய இரவுல தொழுகை கொடுக்கப்பட்டுச்சு. நம்ம பராத்துடைய இரவுல மூணு யாசின் ஓதுறோம். அப்ப மனிதனுடைய எல்லா தேவைகள் மூணு அடிப்படை தேவைகளை சொல்றோம். அந்த மனிதனுடைய ஆயுள் நீளத்துக்காண்டி ஒரு யாசின் ஓதுறோம், ரிசுக்கு விஸ்தீர்ணத்துக்காண்டி ஒரு யாசின் ஓதுறோம், எல்லா விதமான பலா முசீபத் சோதனைகள் நீங்கணுங்கிறக்காண்டி ஒரு யாசின் ஓதுறோம். அப்போ ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழணும்னு அவன் விரும்பினான இந்த மூணு விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் அவன் நல்லபடியா இருக்கணும், ஆயுள் நீளமாகணும், ரிசுக்கு விஸ்தீர்ணமாகணும். லைலத்துல் கத்ருடைய இரவுல பார்த்தோம்னா குர்ஆன் இறங்கப்பட்டுச்சு. இந்த குர்ஆனும் தொழுகையும் மறு உலகத்துடைய தயாரிப்பு. இந்த பராத்துடைய இரவு மூணு விஷயம் சொல்றோம்னா அது இந்த உலகத்துடைய தயாரிப்பு. ஒரு மனிதனுக்கு உலகத்துக்கு தேவையான விஷயத்தை பராத்துடைய இரவுல கேட்டு வாங்கிக்கிறோம். ஆகரத்துக்கு தேவையான விஷயத்த இந்த மேராஜுடைய இரவுல அல்லாஹ் தொழுகையை கொடுத்தான். நம்முடைய லைலத்துல் கத்ருடைய இரவுல அல்லாஹு தாலா குர்ஆனை கொடுத்தான். அப்போ ஒரு மனிதனுடைய எல்லா தேவைகளும் ஈருலக தேவைகளை இந்த மூணு இரவுகள்ல அல்லாஹு தாலா தந்திருக்கிறான்.
பாருங்க, நாம எல்லாம் மாஷா அல்லாஹ் இன்னைக்கு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கிறோம். அல்லாஹ் தாலா மேராஜ் அப்படிங்கறத இஸ்ரா அப்படின்னு சொன்னாலே விண்வெளி பயணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தன்னுடைய இடத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்க தொழுகைய அல்லாஹ் தாலா அன்பளிப்பா, கிஃப்டா, ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாக கொடுத்தான். அல்லாஹ் சொல்றாங்க, தொழுகை இருக்க சஹாபாக்கள் வந்து தொழுகை இறங்குறதுக்கு முன்னாடி நம்ம அல்லாட்ட எப்படி கேட்டு வாங்குறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தாங்களாம். எப்ப தொழுகை கடமையாச்சோ அப்ப